சோழர்களின் முக்கிய ஐந்து நகரங்களுள் இதுவும் ஒன்று. அது மட்டுமல்லாமல் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற சண்டேஸ்வர நாயனார் அவதரித்த தலம். அது மட்டுமல்லாமல் முருகனுக்கு சிவதுரோக தோஷம் நீங்கிய ஒரு அற்புத தலம் மற்றும் உத்திர நட்சத்திரம் மீனராசிக்கு பரிகார ஸ்தலமாக விளங்கும் சேங்கனூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சத்தியகிரீஸ்வரர். தாயார் யாருன்னா சகி தேவி அம்மை. தலவிருட்சம் வந்து ஆத்திமரம், தீர்த்தம் வந்து மன்னியாறு மற்றும் சத்திய புஷ்கரணி. இந்த கோவில் அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சேய்நல்லூர் அல்லது திருசேய்நல்லூர். இந்த கோவிலானது திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். மொத்தம் வந்து இருநூத்தி எழுவத்தி நாலு தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இத்தலமானது நாற்பத்தி ஒன்றாவது தேவார தலமாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு காலத்தில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல பரீட்சை ஏற்படுகிறது. அதன்படி ஆதிசேஷன் மேருமலையை இருக்க பிடிக்க வாயு தேவன் வந்து அசைக்கணும், அதான் போட்டி. அந்த போட்டியில் மேருமலையின் ஒரு சிறிய பகுதி இத்திருத்தலத்தில் விழுகிறது. இதனால் இத்தலம் சத்தியகிரி எனப்பட்டது. முருக கடவுள் பூச்சித்ததால் இத்தலம் சேய்நல்லூர் என்ன பெயரும் வந்தது. அது மட்டுமல்லாமல் இத்திருத்தலத்தில் எச்சத்தத்தன் என்ற வேதியருக்கும் பவித்திரைக்கும் மகனாக பிறந்தவர் விசாரசருமன். விசாரசருமன் வந்து இளம் வயதில் அனைத்தும் கத்துக்கிறான். ஏழாவது வயதில் குலமுறைப்படி உபநயனம் வந்து நடக்கிறது. சிவனே அனைத்தும் என நினைத்து அதன்படி வாழ்ந்து வந்தார் விசாரசருமன். அப்பகுதி அந்தணர்களின் பசுக்களை விசாரசருமன் தானே மேய்த்து வந்தார். தாய் அன்புடன் இவர் மேய்த்ததால் அதிக பால் கொடுத்தது அங்குள்ள பசுக்கள். விசாரசருமன் எப்போதும் சிவசிந்தனையிலேயே இருந்ததால் மன்னி ஆற்றங்கரையில் வெண்மணலால் ஆத்திமர நிழலின் கீழ் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தான். அதற்கு பசுக்கள் சொரியும் பாலை அபிஷேகம் செய்தான். இருந்தாலும் பசுவின் சொந்தக்காரர்களுக்கு சரியான அளவு பால் கிடைத்து வந்தது. விசாரசருமனின் இந்த செயலை பார்த்த சிலர் வேள்விக்கு உபயோகப்படுத்தும் பாலை வீணாக்குவது தவறு என்று கூறினர்.
இவனது தந்தையும் இதை கேள்விப்பட்டு மறைந்திருந்து நடப்பதை பார்த்து கொண்டிருந்தார். இதையெல்லாம் அறியாத விசாரசர்மன் எப்போதும் போல் நீராடிவிட்டு தன் பூஜைகளை தொடர்ந்தான். பசுவின் பாலால் அபிஷேகமும் செய்தான். இதை பார்த்த தந்தை அவனை அடித்ததுடன் பால் குடங்களையும் தட்டிவிடுகிறார். சிவபூஜையில் ஆழ்ந்திருந்த விசாரசர்மன் பூஜைக்கு இடையூறு செய்தவரை ஒரு கோலால் தாக்க அதுவே மழுவாக மாறி கால்களை வெட்டியது. கால்கள் வெட்டப்பட்டவர் தன் தந்தை என்பதை அறியாத விசாரசர்மன் மீண்டும் சிவபூஜையில் ஆழ்ந்தார். இதை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியுடன் தரிசனம் தந்து, என் மீது கொண்ட பக்தியால் தந்தையின் கால்களை வெட்டினாய், இனி நானே உனக்கு தந்தையாவேன் என கூறி தன் கழுத்தில் இருந்த கொன்றை மாலையை விசாரசர்மனுக்கு சூட்டி சண்டிகேஸ்வரர் ஆக்கினார். இதான் இத்திருத்தலத்தின் வரலாறு. இத்திருத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர். இவர் இத்தலத்தில் வேறு எங்கும் காண முடியாத நிலையில் அர்த்தநாரி திருக்கோலத்தில் உள்ளார். அருகிலுள்ள திருவாய்ப்பாடி இவரது முக்தி பெற்ற தலமாக போற்றப்படுகிறது. சிவன் காட்சி கொடுத்ததால் சண்டேஸ்வரர் வந்து பிறை, சடை, குண்டலம், கங்கையுடன் காட்சி தருகிறார். சிபி சக்கரவர்த்தி மற்றும் அரிச்சந்திரன் ஆகியோர் வழிபாடு செய்யப்பட்ட திருத்தலம். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தில் இத்தல மகிமையை வந்து சொல்லியிருக்கிறார். சோழர்களின் முக்கிய ஐந்து நகரங்களுள் இதுவும் ஒன்று. வைணவத்தில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதிய பெரியவாச்சான் பிள்ளை அவதார தலம் வந்து இந்த தலம். எதிரே இவருக்கு வந்து ஒரு கோயில் இருக்குது. அதே மாதிரி முருகன் வழிபாடு செய்யப்பட்ட தலம் இத்திருத்தலம். பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாததால் பிரம்மனை சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். இதனால் பிரணவத்தின் பொருள் கூறும்படி சிவன் கேட்கிறாரு. அதற்கு வந்து சீடனாக நீங்கள் அமர்ந்து கேட்டீங்கன்னா குருவாக நான் மேலே உட்காந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்லும் பொழுது தந்தை சிஷியனாகவும் மகன் குருவாகவும் இருக்கும்படியான விபரீத விளையாட்டு வந்து அங்கே நடக்குது. எனவே முருகனுக்கு சிவதுரோக தோஷம் வந்து ஏற்படுகிறது. இதை போக்க முருகப்பெருமான் வந்து இங்கே இந்த தலத்தில் வந்து தீர்த்தம் உண்டாக்கி தினமும் நீராடி சிவனை வழிபட்டு தம் தோஷத்தை நின்று நீக்கிக் கொள்கிறார். ஒருமுறை முருகப்பெருமான் வந்து சூரபதுமனை அழிக்க வரும்போது இந்த தலத்தில் தங்கி சிவபூஜை செய்து உருத்திர பாசுபத படையை வந்து பெற்றதாக ஒரு வரலாறு சொல்லுது. அப்போது தேவதச்சன் இத்தலத்தை வந்து ஒரு நகரமாக ஆக்கினான். இதனால் இத்தலம் குமாரபுரம் என்றும் முருகன் வழிபட்டதால் சேய்நல்லூர் எனவும் பெயர் வந்தது. முருகனுக்கு இந்த தலத்தில் வந்து பெரிய சன்னதி வந்து இருக்குது, தனி சன்னதியாக.
இது அந்த திருத்தலத்தின் பெருமைகள். இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் சண்டேஸ்வர நாயனார் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷம், சிவராத்திரி, நவராத்திரி போன்ற நாட்களில் சிறப்பாக இருக்கும். இந்த கோவில் திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு பதினோரு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் வந்து அஞ்சரை முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக உத்திர நட்சத்திரம் மீன ராசிக்கு பரிகார ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் சகல விதமான தோஷங்கள் நீங்கள் இந்த கோவிலை வந்து வழிபடலாம். இந்த கோவிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவில், சேங்கனூர், திருவிடைமருதூர் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். எப்படி போகணும்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற வழியில் சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். சோழபுரத்தை தாண்டி ஒரு ஐந்து கிலோமீட்டர், கும்பகோணத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டர், சோழபுரத்தை அடுத்து ஐந்து கிலோமீட்டரில் வந்து சேங்கனூர் அப்படின்னு ஒரு ஊரில் இந்த கோவிலானது இருக்குது. இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.